சில சுயநலத்துக்காகவும் அந்த நிறுவனத்தின் பேரையும் பேரையும் கெடுத்துக்கிட்டு அந்த சின்ன பொண்ணோட வாழ்க்கையும் வம்பாக்குறத கண்டிப்பாக பிஜிலி சிங், சுலோச்சனாபாய், ஜெயராஜ் சிங் ஆன்மா அவங்கள மன்னிக்காது. அந்த உயில் எப்போ அதோட இதுக்கு வரும் அப்படின்னா, ஆக்டிங் வரும்னா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உயில் அது ஆக்டிங்கே வரும்.
இறந்ததுக்கு அப்புறம் தானே ஆக்டிவ்.
அந்த உயில் எப்போ அதோட இதுக்கு வரும் அப்படின்னா, ஆக்டிங் வரும்னா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உயில் அது ஆக்டிங்கே வரும்.
இறந்ததுக்கு அப்புறம் தானே ஆக்டிவ்.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிடணும், அதில் மர்மம் இருக்கா இல்லையாங்கிறத விட அது அவர் குற்றச்சாட்டி இருக்கார், மரணம் சந்தேகம் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு. சொந்தக்காரங்க யாரையும் அத்தையை சந்திக்க விடாமல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷ காலமாக, ஒரு எண்பத்தெட்டு தொண்ணூறு வயது அவங்களுக்கு அத்தை கடைசியில் அவங்க இறக்கும் போது ஒரு ரெண்டு வருஷ காலமாக யாரையும் சந்திக்க விடலை அவங்க வீட்டுக்குள்ளே. மாமா காலத்துக்கு அப்புறம் அத்தையும் அத்தைக்கு அவங்க நிர்வாகம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் உதவியாக நாங்களும் கூட இருந்தோம், எல்லாம் பண்ணோம். ஒரு காலகட்டத்தில் இந்த நிறுவனத்தையும் இந்த சொத்தையும் அவங்க அவங்க சாதகமாக பயன்படுத்தணும், அபகரிக்கணுங்கிற நோக்கத்தில்
அத்தைக்கு அப்புறம் அத்தைக்கு
அவங்களோட இப்போ அவரோட சம்பந்தின்னு சொல்லிட்டு இருக்கிறாருல அவர் யுவராஜ் சிங், அந்த பிரச்சனை கூட வந்ததில்லை. அவங்களோட சேர்ந்து சில நடவடிக்கைகள் மேற்கொண்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த நடவடிக்கைகள் மேற்கொண்டாங்கன்னு நம்புகிறோம் நாங்கள். வந்து சொந்தக்காரங்க யாரையும் அத்தையை சந்திக்க விடாமல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷ காலமாக ஒரு எண்பத்தெட்டு தொண்ணூறு வயது அவங்களுக்கு அத்தை கடைசியில் அவங்க இறக்கும் போது ஒரு ரெண்டு வருஷ காலமாக யாரையும் சந்திக்க விடலை அவங்க வீட்டுக்குள்ளே. கிட்டத்தட்ட ஒரு பிக் பாஸ் மாதிரி அவங்கள சுற்றி ஒரு நாலு கேமரா, ரெண்டு ரெண்டு மூணு வேலையாட்கள் வச்சு யார் எந்த சொந்தக்காரையும் சந்திக்க விடலை.
வேலையாட்கள்ங்கிறத விட குண்டர்கள்.
அத்தைக்கு அத்தைக்கு உடம்பு சரியாமல் கொரோனா காலத்தில் கூட நான் தான் அவங்கள ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தேன், எல்லாம் பண்ணேன். டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு டெய்லி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவங்கள சந்தித்து அவங்கள்ட்ட பேசி ஆறுதலாக வந்துட்டு இருந்தேன். எப்போ அவங்க எடுக்கிற அந்த நடவடிக்கைகளுக்கெல்லாம் ஏதோ தப்பான நடவடிக்கைகளுக்கெல்லாம் நான் தடையாக இருப்பேன்னு அப்படின்னு யோசித்து என்னையும் உள்ளே வர விடாமல் எந்த சொந்தக்காரங்களையும் அவங்கள சந்திக்க விடாமல் பண்ணிட்டாங்க. அதனால பேச்சுவார்த்தை இல்லை. இன்னும் அவங்கள அந்த கல்யாணம், பொண்ணு கல்யாணம் எதுக்குமே எங்களை அழைப்பு கிடையாது, நாங்களும் போகவும் இல்லை. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிடணும், அதில் மர்மம் இருக்கா இல்லையாங்கிறத விட அது அவர் குற்றச்சாட்டி இருக்கார், மரணம் சந்தேகம் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு. அதை காவல்துறை தான் அதை விசாரிக்கணும்.
அது
அதை வந்து விசாரித்து அதுக்கு ஒரு நல்ல நீதியை கொண்டு வரணும். ஒருவேளை அப்படி ஏதாவது அதில் மர்மம் இருந்திருந்தால் கூட அதுக்கு அந்த யுவராஜ் சிங்கும் துணையாக இருந்திருப்பார். அவரோட தூண்டுதல் பேரெல்லாம் மற்றெல்லாம் நடந்திருக்குன்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. இங்கே அப்படிதான் பேசிக்கிறாங்க.
இருந்தாருன்னா ஓ இல்ல, பேசுறது வேற, நீங்க சொல்றது வேற.
கிட்டத்தட்ட யுவராஜ் சிங்கிறவர்
நீங்க இல்ல பொறுப்பாளர் நீங்க தானே.
இல்லைங்க, இல்லை என்னன்னா இல்லை என்னோட ரெஸ்பான்சிபிள் வந்து இந்த கடையும் சொத்தும் என் பேர்ல கொடுத்துருக்காங்க, அதுக்கு மட்டும்தான் நான் நான் ரெஸ்பான்சிபிள்.
இதான ரெஸ்பான்சிபிள் உங்களுக்கு மட்டும் தான் இருக்கு.
இப்போ நண்பர் அவர் அந்த கேள்வியை கேட்டதுனால என்ன தெரிஞ்சுதோ அதை நான் சொன்னேன் உங்கள்கிட்ட. நான் தனிப்பட்ட முறையிலேயோ நான் தனியாவோ அவர் எந்த புகாரும் நான் கொடுக்க தேவையில்லைன்னு அவருக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
அப்படிங்கும்போது நான் ஏன் அவருக்கு புகார் கொடுக்கணும்? உயிரில் ஒன்றும் இல்லைங்க. மாமா அவரோட கடைசி காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நான் சார்ந்த இந்த நான் எங்கள் அப்பா வளர்த்த நிறுவனம், நான் நடத்தின நிறுவனம், இந்த என்னோட காலத்துக்கு அப்புறமும் என் மனைவியின் காலத்துக்கு அப்புறமும் இந்த நிறுவனம் இன்னும் நல்லபடியாக நடக்கணுங்கிறதுனால அவர் என் மேலே இருக்கிற நம்பிக்கையின் பேரில், அன்பின் பேரில், ஏற்கனவே நான் கடன் நடத்திட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இதுலேயும் மேலே இவன் சரியாக செய்வார், இவன் சரியாக நடத்துவாங்கிற நம்பிக்கையில் அந்த உயிலை எனக்கு எழுதி கொடுத்தார் அத்தை. ஆமாம், அவருக்கு அப்புறம் அத்தைக்கும், அத்தை காலத்துக்கு அப்புறம் எனக்கும் வந்து சேரணும், இதை பா வழி வழியாக இவர் நடத்தணும் அப்படிங்கிறதுனால அவர் எழுதினார். அந்த அடிப்படையில் தான் நான் இப்போ நான் உள்ள இதை வரேன். ரெண்டு மூணு எப்படி இருந்ததுங்கிறது நம்ம சொல்ல வரல. ஆனால் இதெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம கேள்விப்பட போகும்போது தான், இதை பற்றி நம்ம விசாரிக்கவும் கேட்கவும் போகும்போது தான் நம்மளை அதுலேருந்து விளக்குறாங்க. உயில்படி எனக்கு வர வேண்டியதுன்னு நான் சொல்கிறேன்.
இல்ல, அது
ஆமாம், ஒரு கட்ட கட்டத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்து இருக்காங்க. எங்கள் மேலேயும் என் அம்மா மேலேயும் ஒரு வழக்கை தொடர்ந்தாங்க. எந்த நோக்கத்துலன்னா இதுலேயும் வேணும், கடையிலையும் பங்கு வேணும்னு தொடர்ந்தாங்க. அவங்க வந்து கடையில் அவங்களுக்குள்ள உரிமை இல்லை, அவங்களுக்கு பாகப்பிரிவினையில் என்னெல்லாம் கொடுக்கணுமோ எல்லா சொத்தையும் நாங்கள் கொடுத்துட்டோம் அவங்களுக்கு.
கடையில உரிமை கிடையாது.
ஒரு அதில் ரெண்டு விஷயம்
வெளியே வெளியே வரல.
குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரியுமே.
இல்லை, அதில் ரெண்டு விஷயம். அந்த உயில் எப்பவும் அதோடக்கு இதுக்கு வரும் அப்படின்னா, ஆக்டுக்கு வரும்னா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உயில் அது ஆக்டிக்கே வரும்.
இல்ல, இறந்ததுக்கு அப்புறம் தானே ஆக்டிவ் வரும்.
ஒன்று அது ஒன்று. இன்னொன்று, அவங்க மேலே தொடர்ந்த வழக்கில் பதில் சொல்லும்போது இந்த உண்மையான உயிர் நான் அசலையும் நான் கோர்ட்டில் சமைச்சிருக்கேன், சமர்ப்பிச்சிருக்கேன். அப்பவுமே சொல்லியிருக்கிறேன், இந்த உயில் ஏற்கனவே இருக்கு, அத்தை இருக்கும்போதே அத்தைக்கும் தெரியும்,
தெரியும்.
எல்லாருக்குமே தெரியும், குடும்பத்தில் உள்ளவங்க.
அத்தைக்கும் தெரியும், அந்த உயிலை ஏற்கனவே கோர்ட்டில் சமர் சமர்ப்பிச்சிருக்கிறேன். அப்படிங்கும்போது அது நடவடிக்கை எடுக்கலைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இதுக்கு இடையில அத்தையை பார்க்க, ஆமா, பொசிஷன் வந்து எங்க
கிடையாது.
அதுக்குள்ள என்ன சட்ட நடவடிக்கைகள் எடுப்போமோ அதெல்லாம் கண்டிப்பாக எடுத்துட்டு
அட்வொகேட்
ஓ, சட்டப்படி தான் போகுது.
இருக்கோம். சட்டப்படி தான் போகிறேன். சட்டத்தின் மேலே முழு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அப்ப நீதிமன்றத்துல வரக்கூடிய தீர்ப்புக்கு பிறகுதான் இது முடிவு வரும்.
அது என்ன பண்றோமோ அது என்ன பண்ணணுங்கிறத அதுக்கு அடுத்த கட்டத்தில் பார்க்கலாம்,
அட்வொகேட்
ஓ, அடுத்த கட்டம்.
அடுத்த கட்டத்தில் பார்க்கலாம்.
வழக்கறிஞர்கள் என்ன வழக்கு சார்ந்த விஷயத்தை.
அதனால அது அடுத்த கட்டத்தில் என்னன்னு பார்ப்போம். ஆனாங்கிறது ஒரு பாரம்பரியமான ஒரு கடை, பாரம்பரியமான குடும்பம், உலகம் முழு அறியப்பட்ட ஒரு இது. அதை சில சுயநலத்துக்காகவும் அந்த நிறுவனத்தின் பேரையும் பேரையும் கெடுத்துக்கிட்டு அந்த சின்ன பொண்ணோட வாழ்க்கையும் வம்பாக்குறத கண்டிப்பாக பிஜிலி சிங், சுலோச்சனாபாய், ஜெயராஜ் சிங் ஆன்மா அவங்கள மன்னிக்காது.